நமது வாழ்க்கையை வளர்க்கும் 5 சிறந்த குறிப்புகள். ஒன்றாவது, கட்டுப்பாடு பொறுமை. வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் அமைதியாக இருக்கவும். கோபம், கவலை போன்றவற்றை கட்டுப்படுத்தினால் நல்ல முடிவுகளை எடுக்கலாம். இரண்டாவது, தொடர்ந்த கல்வி வளர்ச்சி. தினமும் ஒரு புதிய விஷயத்தை கற்றுக்கொள்வது முக்கியம். புத்தகங்கள், புது அனுபவங்கள், நவீன தொழில்நுட்பம் போன்றவற்றை பயிலுங்கள். மூன்றாவது, நேரத்தை சிறப்பாக நிர்வகிக்கவும். தேவையற்ற விஷயங்களில் நேரத்தை வீணடிக்காமல் பயனுள்ள செயல்களில் செலவிடுங்கள். காலத்திற்கு மதிப்பு கொடுத்தால் வாழ்க்கை வளமாக இருக்கும். நான்காவது, நல்ல உறவுகளை உருவாக்குங்கள். நேர்மறை ஆற்றல் கொண்டவர்களுடன் இருக்கும் போது உங்கள் வளர்ச்சி விரைவாக இருக்கும். குடும்பம், நண்பர்கள், நலமான சுற்றுச்சூழல் ஆகியவை முக்கியம். ஐந்தாவது, உடல் மற்றும் மனநலனை காப்பாற்றுங்கள். தினமும் உடற்பயிற்சி, நல்ல உணவு பழக்கம், போதிய உறக்கம் ஆகியவை தேவை. ஆரோக்கியமான மனம், உடலே வாழ்க்கையின் அடிப்படை. இந்த 5 குறிப்புகளை கடைபிடித்தால் உங்கள் வாழ்க்கை நல்ல முறையில் வளர்ச்சியடையும். இதனை போன்ற வீடியோக்களை பார்த்து நீங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் உயர்வு பெற உன்னை அறிந்தால் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.